Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபிக்கும் கார்த்திக்கும் கல்யாண ஃபங்க்ஷன் கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒருத்தர் வீடியோ போட்டு காமிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன ஷாக்கிங்காக, அதாவது அபியோட கல்யாணம் நிற்கிற அளவுக்கு என்ன இருக்குதுன்னா, ராகவ் தண்ணியிலிருந்து அபியை தூக்கிட்டு போகிற மாதிரி வந்து மயக்கத்தில் இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது ஆக்சுவலாக ஒரு ஹெல்ப் தான் பண்ணார். இதை வீடியோ எடுத்து வச்சு இந்த டைமில் காமிச்சு தப்பாக காமிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து செம்ம ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அபி வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னீங்க, என்ன இது இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வீட்டாளுங்க தான் மாப்பிள்ளை வீட்டாளுங்க சொல்லிட்டு இருக்காங்க போல். செம்ம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் நடக்குமா தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அபி ராகவ் கல்யாணம் நடந்தால் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.